கிறிஸ்துவுக்குள் நான் ஒரு புது சிருஷ்டி, பரலோக ராஜ்யத்தின் பிரதிநிதி.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 2 கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கின்றோம். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து ஏற்றுக்கொண்டு இரட்சிப்பின் அனுபவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு புதிய ஒரு சிருஷ்டிப்பு, ஒரு புதிய மனுஷன் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் காணப்படுகிறான். அவனுடைய வாழ்க்கையில் பழைய காரியங்கள் முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டு புதிய காரியங்கள், புதிய ஒரு வாழ்க்கை நாட்களை வாழும்படியாக தெய்வ சமூகத்திலே அர்ப்பணித்திருக்கிறார்கள். இப்படி அர்ப்பணிக்கப்பட்டவர்களுடைய வாழ்க்கையிலே பழைய மனிதனுடைய சுபாவங்களோ, பழைய மனிதனுடைய எண்ணங்களோ, பழைய மனிதர்களுடைய சிந்தனைகளோ வராதவாறு ஒவ்வொரு நாட்களும் தெய்வ சமூகத்திலே நம்மை தாமே பரிபூர்ணமாக அர்ப்பணித்து வாழ வேண்டியது மிகவும் இன்றியமையாத கடமையாய் காணப்படுகிறது. நாட்களே ஒவ்வொருவரும் ஒரு புதிய ஆண்டிற்குள்ளாக பிரவேசித்திருக்கிறோம். ஆண்டின் ஆரம்பத்திலே அநேக புதிய தீர்மானங்களை எடுத்திருப்போம். பழைய காரியங்களோ, பழைய மனிதனுடைய சிந்தனைகளோ, பழைய மனிதனுடைய சுபாவங்களோ இந்த புதிய ஆண்டிலே என்னுடைய வாழ்க்கையிலே உண்டாகக்கூடாது என்று சொல்லி பழைய காரியங்களை முற்றிலுமாக ஒழித்துவிட்டு புதிய எண்ணங்களோடு, சிந்தனைகளோடு, புதிய தீர்மானத்தோடு புதிய ஆண்டுக்குள்ளாய் பிரவேசித்திருப்போம். ஆனால் இன்று ஒரு சில நாட்கள் தான் ஆயிருக்கிறது. இந்த 10 நாள் 11 நாட்களுக்குள்ளாக நாம் எடுத்த தீர்மானத்திலே நாம் உறுதியாக காணப்படுகிறோம் என்று சொல்லி இந்த காலை வேளையிலே சிந்திக்க வேண்டும். ஒரு வேளை எடுத்த தீர்மானத்திலிருந்து பின்மாறி இருப்போமானால் இந்த காலை பொழுதிலே பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய வார்த்தையின் மூலமாக திருவுளம் பற்றுகிறார். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான். புது சிருஷ்டியாக மாற்றப்பட வேண்டுமானால் ஒரு காரியம் செய்ய வேண்டியிருக்கிறது. இங்கே பார்க்கிறோம், இப்படி இருக்க, அதாவது கிறிஸ்து நமக்காக மரித்து உயிர்த்து இன்றும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்குள் நாம் வாழ்கின்றோம் என்கிறதான ஒரு எண்ணம் நம்முடைய வாழ்க்கையில் உண்டாக வேண்டும். ஆகவே இப்போது நாம் பழைய மனிதர்கள் அல்ல, சரி செய்யப்பட்டவர்களும் அல்ல, மாறாக புதிதாக சிருஷ்டிக்கப்பட்டவர்கள், கிறிஸ்துவுக்கென்று புதிதாக சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். நம்முடைய வெளிப்புற தோற்றம் ஒருவேளை மாறாமல் அப்படியே இருக்கலாம். ஆனால் உள்ளான புதிய அந்த மனுஷன் ஒரு புதிய ஒரு பொலிவுடன் அவன் வாழும்படியாய் ஒரு அனுபவத்திற்குள்ளாக கடந்து செல்கிறான். ஏனென்றால் நம்முடைய உள்ளான வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவராலே உண்டாகிறதான அந்த மகிழ்ச்சி நம்முடைய முகத்திலே நிச்சயமாக அது பிரதிபலித்து காட்டும். அது மாத்திரமல்ல, கிறிஸ்துவுடனான அந்த உடன்படிக்கை, ஒரு புதிய ஒரு கண்ணோட்டம், புதிய சிந்தனை என்று எல்லாமே புதிதாக சிருஷ்டிக்கப்படுகிறது. இது ஒரு மேல்புறமான ஒரு மாற்றம் அல்ல. இது நாளை மாறிப்போவதற்கு, இது கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு வாழ்க்கை என்பதை ஒரு நாளும் மறந்து விடவே கூடாது. ஆகவே ஒவ்வொரு நாட்களும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்பணிந்தவர்களாக பிறரையும் மற்ற எல்லாரையும் இயேசு நேசித்தது போல நேசிக்க நாட்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் இன்னமும் இந்த விழுந்து போன உலகத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகையினால நம்முடைய இந்த மாம்சீக சரீரத்தில் பல விதமான தவறுகள் நம்முடைய வாழ்க்கையிலே உண்டானாலும் அவற்றை மறைக்காமல் தெய்வ சமூகத்தில் கடந்து சென்று அறிக்கை செய்து விட்டுவிட்டு ஒரு புதிய சிருஷ்டிகளாக மாற்றப்படுவதற்கு, ஆண்டவரே நீர் உம்முடைய கல்வாரி சிலுவையில் சிந்தப்பட்ட உம்முடைய இரத்தத்தினாலே என்னை கழுவி ஒரு விசை கூட பரிசுத்தப்படுத்த ஒரு புதிய சிருஷ்டியாக மாற்றும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவருடைய கரத்தில் நம்மை அர்ப்பணிக்கிறதான பொழுது நிச்சயம் அவர் உங்களை புதிதாக்குகிற கர்த்தராய் காணப்படுகிறார். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புதிய சிருஷ்டியாக காணப்படுகிறான். ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு வாழ்க்கையை வாழும்படியாக நம்ம தேவ சமூகத்தில் நம்ம அர்ப்பணிக்கிறதான பொழுது இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில ஒவ்வொரு நாட்களும் புதிய சிருஷ்டிகளாக வாழும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் கிருபை செய்கிறார். தேவ சமூகத்தில் நாம் அர்ப்பணிப்போம். புதிய மனிதர்களாய் புதிய சிருஷ்டிகளாய் வாழ்ந்து தேவ சித்தம் செய்யும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் யாவருக்கும் கிருபை தந்து வழி நடத்துவாராக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாட்களும் அப்பா மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் அப்பா தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொண்டவர்களாக புதிய சிருஷ்டிகளாக உமக்கென்று வாழ தகப்பனை யாவருக்கும் கிருபைகளை தந்து வழி நடத்தும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஒரு புது சிருஷ்டி, பரலோக ராஜ்யத்தின் பிரதிநிதி. கிறிஸ்துவுக்குள் நான் ஒரு புது சிருஷ்டி, பரலோக ராஜ்யத்தின் பிரதிநிதி. அவர் என்னுள் நான் அவரில் வாழ்ந்திடவே நீதிமானாய் என்னை உயர்த்தினாரே. அவர் என்னுள் நான் அவரில் வாழ்ந்திடவே நீதிமானாய் என்னை உயர்த்தினாரே. கிறிஸ்துவே சர்வ வல்லவர், மரணம் மீது ஜெயங்கொண்டவர், கட்டுக்களை உடைத்தாரே, ஓ வெற்றி பாதை திறந்தாரே. ஓ.